இப்போது பேஞ்சிட்டு இருக்கிற மழையில் சளி இருமலில் நிறைய பேர் கஷ்டப்படுவாங்க. அவங்களுக்கு இந்த பூண்டு மிளகு குழம்பு வச்சு கொடுங்க. இதுக்கு ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். முக்கால் கப் துருவன தேங்காய் எடுத்திருக்கேன். அது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகு, மிளகு கூடுதலாக இருந்தால் ரொம்ப நல்லது. ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ரெண்டு சின்ன சைஸ் தக்காளி, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து இதை பேஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த குழம்பு நல்லெண்ணெயில் தான் செய்யணும். வாணலியில் தாராளமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் வடகம் சேர்த்து தாளிச்சுக்கோங்க. வடகம் இல்லாதவங்க ஒரு டீஸ்பூன் வெந்தயம் கடுகு சேர்த்து தாளிச்சுக்கலாம். வடகம் பொரிஞ்சதும் ஒரு டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்து கொஞ்சமாக கருவேப்பிலையும் இருபத்தஞ்சி பல் பூண்டு சேர்த்து நல்லா பூண்டு கலர் சேஞ்ச் ஆகிற வரையும் வதக்கிக்கோங்க. பூண்டு வதங்கினதும் மூணு வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்து அதையும் வதக்கிக்கோங்க. இது போல் ஹெல்த்தி டிஷ்ஷஸ் டெய்லி அப்டேட்ஸ்லாம் பார்க்குறதுக்கு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. பச்சை வாசனை போகிற வரையும் ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. பச்சை வாசனை போனதும் ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதோட கலந்துக்கோங்க. இப்போது ஒரு எலுமிச்சை சைஸ் புளியை கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கொதிக்க விடுங்க. குழம்பு கொதித்து அஞ்சு நிமிஷத்தில் திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். இதை சூடான சாதத்தோடு சர்வ் பண்ணுங்கள். Thank you.